தமிழகத்தில் ரேஷன் பொருட்களை கடையில் இறக்கும் போது ஒரு மூட்டைக்கு 2 முதல் 3 கிலோ வரை குறைவாக இருப்பதாக ரேஷன் ஊழியர்கள் புகார் தெரிவிக்கின்றனர். எனவே ரேஷன் பொருட்கள் பாதுகாப்பாக சென்றடைவதை உறுதி செய்யும் பொருட்டு அவற்றை ஏற்றிச் செல்லும் வாகனங்களில் GPS என்ற வாகன நகர்வு கண்காணிப்பு கருவிகள் பொருத்த நடவடிக்கை எடுக்குமாறு முதன்மை சங்கங்களுக்கு கூட்டுறவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து கூட்டுறவுத்துறை அதிகாரி கூறும்போது, GPS கருவி பொருத்துவதால் வாகனங்கள் அனுமதிக்கப்பட்ட வழித்தடத்தில் செல்வதை கண்காணிக்க முடியும், வாகனங்கள் செல்லும் நேரமும் அறிய முடியும், அனுமதித்த நேரத்தை விட தாமதமானால் அதற்கான காரணம் கேட்டு நடவடிக்கை எடுக்க முடியும். எனவே வாகனங்கள் கணக்கெடுக்கப்பட்டு ஜூன் மாதம் இறுதிக்குள் கருவிகள் பொருத்தப்படும் என்று கூட்டுறவுத்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார். ஏழை மாணவர்களின் மருத்துவ கல்வி கனவு திமுகவால் முற்றிலுமாக தகர்ந்திருக்கிறது என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். சென்னை உட்பட தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் பயணியருடன் செல்லும் அரசு பேருந்துகளை நிறுத்தி சோதனை நடத்துவது தொடர்கிறது. இதுவரை இல்லாத அளவுக்கு கெடுபிடி காட்டுவதால் போலீசாருடன் பேருந்து ஊழியர்கள் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்திய கடலோர காவல் படையின் தூத்துக்குடி பிரிவு சார்பில் ஆண்டுதோறும் கடலுக்குள் பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடத்துவது உண்டு. அதன்படி தூத்துக்குடியில் இருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் கடலுக்குள் பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலோர காவல் படைக்கு சொந்தமான வைபவ், ஆதர்ஷ், அதுல்யா, வஜ்ரா, அபிராஜ் ஆகிய 5 ரோந்து கப்பல்கள் ஒத்திகையில் ஈடுபட்டன. கடலுக்குள் அணைக்க முடியாத அளவிற்கு திடீரென கப்பலில் தீப்பற்றி கொண்டால் அதை எவ்வாறு கட்டுக்குள் கொண்டு வருவது, மாலுமிகளை பாதுகாப்பது என்பது குறித்த செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பது தொடர்பாக அதிமுக ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதி இடைத்தேர்தல் தேதி அடுத்த மாதம் அறிவிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது தொடர்பான ஆலோசனைகள் திமுக, பாமக மற்றும் பாஜகவில் துவங்கியுள்ளன. வன்னியர் அதிகமுள்ள இந்த தொகுதியில் போட்டியிட பாமக விருப்பம் தெரிவித்துள்ளது. பாஜக ஆதரவுடன் அக்கட்சி களமிறங்குமானால் திமுகவுக்கும் அக்கட்சிக்கும் இடையிலான போட்டி கடுமையானதாக மாறும். இந்த சூழலில் அதிமுகவும் போட்டியிட முன்வந்தால் மும்முனை போட்டியில் வெற்றி வாய்ப்பு கேள்விக்குறியாகிவிடும் என்பதால் இடைத்தேர்தலை புறக்கணிக்கலாமா என்ற சிந்தனை அக்கட்சி தலைவர்களுக்கு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
சென்னை போக்குவரத்து காவல்துறையின் ட்விட்டர் எனப்படும் எக்ஸ் தளத்தில் பொதுமக்கள் பதிவிடும் புகார்கள் மீது போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இதுவரை 18,600 புகார்கள் பதிவாகியதாகவும் அவற்றில் 17,468 புகார்கள் மீது போக்குவரத்து போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள 1,192 புகார்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான பணிகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஆன்லைனில் தெரிவிக்கும் புகார்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவது காவல்துறை மீதான நன்மதிப்பை மக்களிடையே ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னெப்போதும் இல்லாத வகையில் தமிழகத்தில் நிகழாண்டில் மட்டும் மூளைச்சாவு அடைந்த 109 பேரின் உடல் உறுப்புகள் தானமாக பெறப்பட்டு 642 பேருக்கு மறுவாழ்வு அளிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திலேயே அதிகபட்சமாக சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் 17 பேரின் உடல் உறுப்புகள் கொடையாக பெறப்பட்டுள்ளதாக மாநில உறுப்பு மாற்று ஆணையத்தின் உறுப்பினர் செயலர் டாக்டர் என். கோபாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் மே 26ஆம் தேதி, அதாவது நாளை நியாய விலைக் கடைகள் இயங்கும் என்று உணவுப் பொருள் வழங்கல் துறை ஆணையர் ஹர்சகாய் மீனா உத்தரவிட்டுள்ளார். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறி மே 26ஆம் தேதி நள்ளிரவு வங்கதேசத்தில் கரையை கடக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயல் வங்கதேசத்திற்கு செல்வதால் தமிழகத்தில் மழை குறைந்து வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் 7,343 குழந்தை திருமணங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளதாக சமூக நலத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுமதியின்றி கருக்கலைப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவும் பதிவு செய்யாத மருத்துவர்களை பணியில் ஈடுபடுத்தியதாகவும் கூறி சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள கெடன்ஸ் என்ற மருத்துவமனைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை தடை விதித்துள்ளது. இதையடுத்து அந்த மருத்துவமனை மூடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பாஜக தனித்து பெற்ற வாக்குகள் நாம் தமிழர் கட்சியை விட அதிகமாக இருந்தால் தனது கட்சியை கலைத்து விடுவதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். வைகாசி மாதம் அனுஷம் நட்சத்திரத்தில் திருவள்ளுவர் பிறந்த தினமாக கருதி திருவள்ளுவர் திருநாளாக தமிழக ஆளுநர் மாளிகையில் நேற்று கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழக ஆளுநர் RN Ravi கலந்து கொண்டு பேசும்போது வைகாசி மாதம் அனுஷம் நட்சத்திரத்தன்று திருவள்ளுவர் நாள் கொண்டாடப்பட வேண்டும் என்று கூறினார். அத்துடன் நான் இங்கு ஆளுநராக இருப்பதை விட திருவள்ளுவரின் மாணவனாக சீடனாக இருப்பதில் பெருமை கொள்கிறேன் என்றும், நான் பள்ளியில் படிக்கும்போது திருவள்ளுவர் பற்றி அறிந்தேன் என்றும் ஆளுநர் RN Ravi பேசியுள்ளார்.
பெங்களூரு மாநகராட்சி தேர்தலை நடத்த மாநில அரசு தயாராக உள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். முஸ்லிம்களை திருப்திப்படுத்துவதே எதிர்க்கட்சிகள் அமைத்துள்ள இண்டி கூட்டணியின் நோக்கம் என்று பாஜக தேசிய தலைவர் JP Nadda விமர்சித்துள்ளார்.